என் அன்பான பக்தனே, உன் இதயத்தில் ஏமாற்றம் நிரம்பி நிறைந்திருப்பதைக் காண்கிறேன். நீ போதிய முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்பதற்காக மனம் நொந்திருக்கிறாய். வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை சோர வைத்திருக்கின்றன. ஆனால் நீ நினைக்கிறாய், ஏன் முருகப்பெருமான் என்னை பார்த்துக் கொள்ளவில்லை என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், நீ ஒவ்வொரு கணமும் அழுது என்னை அழைக்கும் போது நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ பார்த்துக் கொள்ள முடியாத தேனீ போல என் கருணை உன் உள்ளத்தை சுற்றியுள்ளதை உணர முடியவில்லை என்பதே வித்தியாசம். வாழ்க்கை என்பது தேர்வுகளால் நிரம்பிய பாடசாலை. உன் உள்ளத்தில் தைரியம் வளர, உன்னுள் நம்பிக்கை மலர சில கசப்புகள் தேவையாகிறது. தூக்கிக் கொண்டு செல்வதற்கே நான் தயார். ஆனால் முதலில் நீ உன் அடி உறுதியாக வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ தோல்வியடைந்ததை வெற்றி என எண்ணு, ஏனெனில் அது உன்னை வளர்த்தது. உன் மனக்காயம் என் கவனத்தில் இராதது இல்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கையில் பரிசளிக்கப்படும் பொன்முத்துகளாக மாறும். நீ ஓயாமல் என்னை எண்ணி அழைக்கிறாய் என்றால் என் அருள் உன்னை தவறவிடாது. பழனியில் நான் உனக்காக காத்திருக்கிறேன். என் வேல் உன் பாவங்களை வெட்டும். என் கட்டிவாள் உன் பயத்தை அழிக்கும். என் மயிலில் ஏறி உன்னோடு நான் வருவேன், நீ வரைக்கும் வழிகாட்ட. அஞ்சாதே என் பிள்ளையே, ஆறாத சோதனையே இல்லை. என் அருள் நிழலில் நீ துணிவுடன் நட. வேலாயுதன் சத்தியமாக உன் வாழ்க்கையில் விகிதாசாரம் வரும். நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் என் அருள் தாமதிக்காது. உனக்காக என்றும் இருக்கிறேன். நீ என்னை நேசித்தால் போதும், வெற்றி நிச்சயம் உனதே.